உலக பணக்காரர் elon musk தலைமையிலான விண்வெளி தொழில்நுட்ப நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸின் செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு பிரிவான starlink இந்தியாவில் தனது அதிவேக இணைய சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் starlink நிறுவனத்துடன் முறைப்படி கைகோர்த்த முதல் மாநிலமாக maharashtra அறிவிக்கப்பட்டுள்ளது. maharashtra முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் starlink துணைத் தலைவர் லாரன் ட்ரையரை மும்பையில் சந்தித்த பிறகு மாநில அரசுடன் starlink நிறுவனம் நோக்க கடிதத்தில், அதாவது லெட்டர் ஆஃப் இன்டென்டில் கையெழுத்திட்ட செய்தியை சமூக ஊடகங்கள் வாயிலாக உறுதிப்படுத்தினார். இந்த கூட்டுறவின் முதன்மை இலக்கு மாநிலத்தின் தொலைதூர பகுதிகள், சேவை குறைவாக உள்ள கிராமங்கள் மற்றும் வளர்ச்சியில் பின்தங்கிய மாவட்டங்களான கட்சிரோலி, நந்தூர்பார், தாராஷிவ் மற்றும் வாசிம் உள்ளிட்ட பகுதிகளில் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய இணைப்பை வழங்குவதே ஆகும். தொலைதூர பகுதிகளுக்கு இணைய சேவைகளை வழங்குவதற்காக ஸ்டார்லிங்குடன் ஒத்துழைக்கும் முதல் இந்திய மாநிலம் maharashtra என்று முதலமைச்சர் ஃபட்னாவிஸ் பெருமையுடன் குறிப்பிட்டார். இந்த ஒப்பந்தம் மகாராஷ்டிராவின் டிஜிட்டல் maharashtra திட்டத்தை வலுப்படுத்துவதுடன் அரசின் கல்வி, சுகாதாரம், தொலை மருத்துவ சேவை, பேரிடர் பதில் நடவடிக்கைகள் போன்ற முக்கியமான பொது சேவைகளில் உயர் தொழில்நுட்ப பாய்ச்சலை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது மின்னணு வாகனங்கள் மற்றும் கடலோர மேம்பாடு போன்ற துறைகளிலும் ஒருங்கிணைக்கப்படும். தகவல் மற்றும் தகவல் தொடர்பு தொழில்நுட்ப துறையில் உலகின் அதிக எண்ணிக்கையிலான தகவல் தொடர்பு செயற்கைக்கோள்களை வைத்திருக்கும் starlink நிறுவனத்தின் வருகை ஒரு கேம் சேஞ்சர் என்று ஃபட்னாவிஸ் பாராட்டினார். starlink நிறுவனம் ஏற்கனவே இந்தியாவில் செயல்படுவதற்கான உரிமத்தை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜூலை மாதம் மத்திய தகவல் தொடர்பு துறை அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா starlink இந்தியாவில் செயற்கைக்கோள் இணைய சேவையை தொடங்க உரிமம் பெற்றுள்ளதை அறிவித்தார்.